அனைவரும் கைகளை உயர்த்துவோம். நற்கருணையே, வெட்கப்படாதீங்க பிள்ளைகளா, கை உயர்த்த வெட்கப்பட வேண்டாம். நற்கருணையே என் ஏக நம்பிக்கையே, நற்கருணையே என் ஏக நம்பிக்கையே, நற்கருணையே என் ஏக நம்பிக்கையே. இது இந்த சைடு கொடு, சும்மா கொடு. இது இந்த சைடு கொடுமா. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இன்று தாயாம் திருச்சபை நற்கருணையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படும் மொத்தம் எத்தனை திருத்தந்தை இருக்காங்க திருச்சபையில்? சொல்பவருக்கு இரண்டாயிரம் பரிசு. இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக ரெண்டாயிரம் சொல்கிறோம்னா பதில் யாருக்கும் தெரியாதுங்கிற நம்பிக்கை தான். திருச்சபையில் அருட் சகோதரிகளும் சொல்லலாம் ரெண்டாயிரம் ரூபாப்பா. திருச்சபையில் மொத்தம் எத்தனை திருத்தந்தையர்கள்? இருநூற்றி அறுபத்தி எல்லாரும் சொன்னா எப்படி ரெண்டாயிரம் கொடுக்கறது? பரவாயில்லையே, வெரி குட், வாழ்த்துக்கள், கைதட்டுங்கம்மா. மொத பூசைக்கு இதே கேள்வி கேட்டேன், யாரும் சொல்லலை, மகிழ்ச்சி. ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க முடியாட்டினாலும் பதில் சொன்னவர்கள் நியாயப்படி வந்து ஜெபமாலை தாரேன்னு, ஜெபமாலை ரெண்டாயிரம் ரூபா விட மேலானது, சரியா? இல்லைன்னா பல மாதம் சம்பளத்தை வாங்கி தான் இத்தனை பேருக்கு ரெண்டாயிரம் கொடுக்கணும். இல்லைன்னா யாராவது ஸ்பான்சர் கொடுங்க, கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். மொத்தம் இருநூற்றி அறுபத்தி ஆறு திருத்தந்தையர்கள் இதுவரை. முதல் திருத்தந்தை யாரு? திருச்சபையின் முதல் திருத்தந்தை யாரு? புனித பேதுரு தொடங்கி தற்போது திருத்தந்தை யாரு? யாரு? பிரான்சிஸ் உங்க சித்தப்பாவா பெரியப்பாவா? ம் திருத்தந்தை பிரான்சிஸ், போப் பிரான்சிஸ். தமிழில் திருத்தந்தை என்று சொல்லும் அல்லது போப் பிரான்சிஸ், சரியா? இன்று நாம் விழா எடுத்து மகிழும் இந்த திருத்தந்தையும் புனிதருமான புனித பத்தாம் பத்திநாதர், ஆங்கிலத்தில் Saint Pius the tenth, Saint Pius the tenth என்று கூறுவார்கள். தமிழில் திருத்தந்தையும் புனிதருமான பத்தாம் பத்திநாதர். இவரை எதற்காக நற்கருணையின் திருத்தந்தை என்று கூறுகிறார்கள் என்றால், சின்ன வயசிலிருந்தே அதிமிக பக்தி, சின்ன வயசுலிருந்தே அதிமிக பக்தி. தான் திருத்தந்தை ஆன பிறகும் எனக்கு இந்த திருத்தந்தையை வச்சு பிரசங்கம் வைக்கணுமான்னு யோசித்தேன் முதல்ல. ஏன்னா நான் செய்கிறது இல்லையே, எப்படி வைக்கிறது, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்? ரெண்டு காரியங்கள் நான் ஒரு குருவாக இவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை சொல்றேன். சரியா? திருப்பலியை தவிர நான் இதுவரைக்கும் இந்த ஆலயத்துக்கு வந்ததே இல்லைப்பா, உண்மையே சொல்றேன். திருப்பலியை தவிர, மாலை நற்கருணை ஆசிரை தவிர நான் சாமியாராய் ரெண்டு வருஷம் ஆச்சு. குருமடத்துலையும் டைம் டேபிள் ஃபாலோ பண்ணுவோம். எப்படி டைம் டேபிள் ஃபாலோ பண்ணுவோம்? அஞ்சரைக்கு பூசை நீட்டாக வந்துடுவேன், அஞ்சு இருபத்தஞ்சுக்கு. டைம்லாம் நீட்டாக ஃபாலோ பண்ணுவோம், அஞ்சு இருபத்தஞ்சுக்கு வந்துடுவோம். என்னையும் சொல்கிறோம்னா உங்களையும் அந்த இடத்துல வச்சுக்கிறோங்க, சரியா? சாமியத்தான் சொல்கிறாவ அப்படி இல்லை, உங்களையும் அதில் வச்சுக்கிறோங்க. இரண்டாம் திருப்பலி ஆறே காலுக்குன்னா டான்னு இருப்பேன், அவ்வளோந்தான். திரும்ப இந்த திரு இருதய ஆண்டவர் கோயிலுக்கு எப்போ வருவேன்? எப்போ வருவேன்? அடுத்த நாள் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு. அதுவரை இந்த நற்கருணை ஆண்டவர் சில நேரம் அங்கேயும் இங்கேயும் போச்சில் பார்த்துருக்கேன். ஒரு சில புனித பத்தாம் பத்தினரை போல இந்த திரு தந்தையும் புனிதருமான இந்த பத்தாம் பத்திநாதரை போல சில நேரம் இந்த நற்கருணை மேல் பக்தி கொண்ட நிறைய பாட்டிமார்கள், தாத்தாமார்கள், அம்மாக்களை பார்க்கச்சுல ஏன் விசுவாசம் எனக்கு அதிகரிக்கும். பரவாயில்லையே, ஒரு சாமியார் நீ, ஒரு சாமியார் நீ கோயில்ல இருக்க மாட்டேங்கிற, பூசையை மட்டும் வச்சா போதுமா? ஆனால் சில நேரம் அந்த தாத்தாமார்கள் பாட்டிமார்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஆம் அன்பின் சொந்தங்களே, முதல் செய்தி இந்த திருத்தந்தை பத்திநாதர் நமக்கு கற்றுத்தருவது நற்கருணையின் முன்பாக நாம் எத்தனை பேர் குடும்பமாக அல்லது தனிப்பட்ட முறையில் இங்கே வந்து நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு திருப்பலியை தவிர, பங்கில் நடக்கக்கூடிய சடங்குகளை தவிர தனிப்பட்ட முறையில் கண்டிப்பா வருவீங்க. ஆனால் பிள்ளைகளை கூட்டிட்டு வருவீங்களா?
கூட பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்கன்னு. அது செபிக்க தெரியாவிட்டாலும் நற்கருணை முன்னாடி சும்மா உட்கார வைங்க. ஜெபம் சொல்ல வேண்டாம், நற்கருணை நாதரை உட்கொண்டு நோக்கினாலே போதும். இவ்வாறு ஆதலால் தான் இப்ப சிறு பிள்ளைகள் புது நன்மை வாங்குறாங்க இல்லையா? இந்த பழக்கம் யாரால வந்துச்சு தெரியுமா? ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறங்க. புது நன்மை ஐந்தாம் வகுப்பு கடந்த பிறகு, இதுதான் தரு திருச்சபையின் படிப்பினை, நற்கருணையில் ஆண்டவர்தான் வீற்றிருக்கிறார் என்ற அறிவு வந்த பிறகு, இது ரொம்ப முக்கியம், அறிவு வந்த பிறகு, ஆதலால் தான் பனிரெண்டு வயது ஆன பிறகு புது நன்மை கொடுக்கணும்னு சொல்றோம். புரியுதா? சின்ன பிள்ளைக்கு கொடுக்க முடியாது. ஆனால் இவருக்கு முன்பாக இருந்த திருத்தந்தையர்கள் திருச்சபையில் பெரியவங்களுக்கு மட்டும்தான் நற்கருணை கொடுக்கப்பட்டது. ஏன்? அவங்களுக்கு தான் தெரியும் நற்கருணை ஓஸ்தி, வெறுமனை ஓஸ்தி அல்ல, இறைவன் தங்கியிருக்கிறார். ஆனால் திருத்தந்தை புனிதருமான இன்று நாம் விழா எடுத்து மகிழ்கின்ற புனித பத்திநாதர், பத்தாம் பத்திநாதர் தான் குழந்தைகளுக்கும் கொடுங்க, அந்த பிள்ளைகளுக்கு இதில் ஆண்டவர் இயேசுதான் என்ற அறிவு வந்துவிட்டாலே போதும், சின்ன பிள்ளைங்களுக்கும் நற்கருணை கொடுங்கன்னு என்ற பக்தியை ஒரு ஒழுங்கின ஒரு ஒழுக்கத்தை திருச்சபையில் கொண்டு வந்தவர் யார்? யாரு? புனித பத்தாம் பத்திநாதர். ஒன்று. இரண்டாவது, முன்னாடிலாம் ஏதாவது முக்கிய நிகழ்வுகள் மட்டும்தான் நற்கருணை வழங்கப்படும். தினசரி திருப்பலிகள் எல்லாம் அப்பொழுது கிடையாது. இப்ப இருக்கிற மாதிரி தினசரி திருப்பலி கிடையாது. ஆதலால் நற்கருணையும் அன்றாடம் வழங்கப்படுவதில்லை. இவர் மற்றொரு மாற்றத்தையும் கொண்டு வந்தார். ஒவ்வொரு நாளும் திருப்பலி நடக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் நற்கருணை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒழுக்கத்தையும் கொண்டு வந்தவர் யார்தான்? இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு நற்கருணை கிடைக்குன்னா அந்த மாற்றத்தை கொண்டு வந்த திருச்சபையில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது போப்பு யாரு? இன்று நாம் சிறப்பிக்கின்ற இந்த புனிதர். ஆம், அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. இன்று நம் பிள்ளைகளை அடித்தால்தான் திருப்பலிக்கு வருகிறார்கள். நல்லா பெத்தவங்க கேட்டுக்கிறங்க, நீங்க அடிக்க மாட்டுக்கிறீங்க, நீங்க எழுப்பி விட மாட்டுக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளையும் முந்தானத்தை அடிச்சு அடியில கண்ணீர். நான் எல்லா பாவத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளும், நீங்க தப்பிச்சிடுறீங்க.
முந்தானத்தை அடிச்சு அடி, மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கும் ஒரே அடிதான், பனிரெண்டாம் கிளாஸ் பிள்ளைக்கும் ஒரே அடிதான். ஆனால் மனசு கேட்கல, வேற என்ன செய்ய? அடுத்த நாள் ஆல் பிரசன்ட். என்ன இன்னைக்கு சத்தம் மூச்சை காணும், ஏன் நேத்து போகலை? முந்தானத்து கொடுத்த அடிக்கு நேத்து கோயில் நிறைஞ்சிருந்துச்சு, நேத்து நான் அடிக்க போகலை, ஒரு கேப் போடுவேன், ஏன்னா மனசு கேட்கலையே. அடித்து அடித்தா இறை பக்தியை வர வைக்க வேண்டும். கண்டிப்பா சின்ன வயசுல சில அடிகள் கண்டிப்புகள் தேவை. ஆனா நல்லா யோசிங்க, இன்று நாம் சிறப்பிக்கின்ற இந்த புனித பத்திநாதர், இவரை பற்றி பெருமையாக இன்று பேசுகிறேன் என்றால் அந்த நற்கருணை மீது இறை பற்றி எவ்வாறு வந்திருக்கும்? அவங்க அம்மா சொல்லி கொடுத்திருப்பாங்க, கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. இன்று புனிதராக திருத்தந்தையாக இவரை நாம் சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களை, தந்தையர்களை, பெரியோர்களை, காதுக்குள்ள இது ஏறிச்சான்னு தெரில, மண்டைக்குள்ளேயும் ஏறிச்சான்னு தெரில. நேற்று மூணாம் கிளாஸ் படிக்கிற புள்ள, சரியா, அந்த ஸ்கூலுக்கு மட்டும் போனேன், மரியன்னை தொடக்க பள்ளிக்கும் போனேன், நடுநிலை பள்ளி அடிக்கிறதுக்கு, மீதி ஸ்கூலுக்கு போகலை. அதில் ஒரு புள்ள அழுதுகிட்டு அடிக்க போக்கு முன்னாடியே என் முகத்தை பார்த்தாலே அழுதுரும். ஏன்னா அவ்வளோ டெரராக இருக்கும். சிரிப்பது மிக குறைவே. சாமியாரான பிறகு சிரிக்கவே முடியல, அதுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னை பார்த்த உடனே அந்த புள்ள, எங்க அம்மா எங்க அம்மா எழுப்பி விடலை அப்படி சொன்ன உடனே எனக்கு அடிக்க முடியல. அந்த புள்ள சொல்றத பாருங்களேன். அப்பொழுது எனக்கு தெரிந்தது என்ன தெரியுமா? அந்த பிள்ளைக்கு வர ஆசை, வர ஆர்வம், இனி பெற்றோர்களை தான் வீடு வீடா போய் வெளுக்கணும். பாருங்க, அந்த பிள்ளை சொல்லக்கூடியதை நான் தூங்கணும்னு சொல்லலை, எங்க அம்மா என்ன எழுப்பி விடலை. இதுதான் தினமும் நான் கேட்கின்ற பதில் பிள்ளைகளிடமிருந்து. உண்மையிலேயுமே ஆச்சரியமா இருக்குப்பா. எங்கள் காலத்தில் இப்படி இல்லை. பெற்றோர்கள் அண்ணா பத்து கோடியில கட்டுறோம், சரியா? பெரியவர்களே கொஞ்சம் சிந்திங்க. இந்த பத்து கோடி ரூபாய் கோயில்ல நம்ம பிள்ளைகள் இருக்கணும்ல. உங்களை போல இறை பக்தியுடனும் இறை ஒழுக்கத்துடனும் இறை பயத்துடனும் அந்த கோயில்ல இந்த தலைமுறையினர் இருக்கணும்னா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைக்க முடியாது. உங்க பேச்சை கேட்க மாட்டான். இப்பமே சொல்றியே, சாமி என் புள்ளைய கொஞ்சம் கண்டிங்கன்னு ஏதோ நாங்க பெத்தெடுத்த மாதிரி எங்ககிட்ட விட்டுட்டு போறியே. உங்க ஹோல்டு போயிட்டு அவன் ஆறாம் கிளாஸ் வரச்சிலே I love யூன்னு சொல்லிடுறான்.
ஆறாம் கிளாஸ் வரைச்சிலே I love யூன்னு சொல்லிடுறான். I love you ஜீசஸ்ன்னு சொல்கிறதுக்குள்ள I love you கித்தேரியால்னு சொல்லிடுறான். I love you ராஜகனின்னு சொல்கிறான். ஆனால் I love Bible, I love to pray, நான் ஜெபிக்க அன்பு செய்கிறேன், நான் ஜெபத்தை அன்பு செய்கிறேன். மறைக்கல்விக்கு ஒரு பெற்றோர் கூறிய பதில் இந்த வாரத்தில், வீட்டில் வேலை செய்ய யாரும் இல்லை, என் பிள்ளை தான் வேலை செய்கிறான். சரிம்மா, பிரச்சனை இல்லை. கணவர் இல்லை வீட்டில், தாய் தான் ஒற்றைக்கு கஷ்டப்படுகிறாள். சரி, ஆனால் ஒன்றை மட்டும் செய்யுங்கள், வீட்டில் அந்த பிள்ளைக்கு பிதாசுதன் சொல்லி கொடுங்க, நற்கருணையில் இறைவன் தான் வீற்றிருக்கிறார்னு சொல்லி கொடுங்க, மறைக்கல்வியை வீட்டில் கற்றுக் கொடுங்கள், உங்கள் பிள்ளையை மறைக்கல்விக்கு விட வேண்டாம். அடுத்ததாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் கண்டுபிடிச்சேன், உள்ளூரில் படிப்பதால் இந்த பிள்ளைகளுக்கு அடி, பூசைக்கு வரலன்னா மறைக்கல்விக்கு வரலன்னா அடி. இப்போ நல்லா கேட்டுக்கிறங்க, வெளியூர்ல படிக்க வைக்கிறீல, எங்க கண்ட்ரோல்ல இல்லை. அப்போ ஒரு புள்ள கேட்குது, சாமி நாங்கள் உள்ள படிக்கிறனால என்ன எங்களை அடிப்பீங்களாம், வெளியூர்ல படிக்கிறவங்கெல்லாம் மறைக்கல்விக்கு வர மாட்டேங்கிறாங்க, பூசைக்கு வராண்டுக்கிறாங்க, அவங்கள அடிக்காண்டியெல்லாம். இனி நான் பைக் எடுத்துட்டு ஒவ்வொரு ஸ்கூலாக போகத்தான் செய்யணும். பாருங்களேன், சின்ன புள்ள கேட்குது. இன்னொரு பையன் கேட்குறான், நான் இப்போ படிக்கிறவரை தானே அடிப்பிய, நான் சின்ன பையனாக இருக்கனால தானே அடிக்க முடியுது, எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் பெரிய ஆட்க, பூசைக்கு வரலான்னு அடிப்பியெல்லாம். சின்ன பையன் கேட்குறான். என்ன பதில் கூறுவது எனக்கு தெரியவில்லை. ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்று புனித பத்தாம் பத்திநாதர் திருவிழாவை கொண்டாடுகிறேன். என்னையும் சேர்த்து தான் சரியா, இப்பொழுதுதான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் பக்தி வந்துகிட்டு இருக்கு, முன்னாடிலாம் எனக்கும் இல்லை. இறை பக்தியை, இறை ஒழுக்கத்தை, இறை வல்லமையை, ஜெபத்தை பைபிளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும். அவ்வாறு கற்றுக் கொடுக்கும் நம் மறைக்கல்வி ஆசிரியர்களுக்காகவும் தொடர்ந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.